நோய் நொடி இல்லாமல் வாழ்வது எப்படின்னு புத்தகம் எழுதினார். முந்தானத்தை நாற்பத்தஞ்சு வயசுல இறந்து போயிட்டார். இதெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற நகைச்சுவையாக இருந்துச்சு. இப்பெல்லாம் யார் சார் சிரிக்கிறா? வாழ்வை வாழ்வது வேறு, வாழ்வை கழிப்பது வேறு. நாங்கள் வாழ்க்கை வாழ்கிறோம், நீங்கள் வாழ்க்கை வீட்டில் இருக்கிறோம் என்பது வேறு, வீட்டில் வசிக்கிறான் என்பது வேறு. இருக்கிறோம்னா சும்மா இருக்கிறோம் அப்படி நினைக்காதீங்க, வாழ்றோம்னு சொல்லி பழங்க. ஏன் Postman ஆண்கள் அந்த வேலைக்கு போகிறத விட பெண்களை போட்டால் என்ன நல்லதுன்னா, அப்போ தான் உடனே டெலிவரி ஆகும். இந்த ஜோக்கு இன்னைக்கு டெலிவரி ஆயிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. உலகில் கோடீஸ்வரன் என்பவனே கிடையாது. ஏனென்றால் எவன் மன திருப்தி அடைகிறானோ அவன்தான் கோடீஸ்வரன். எங்கள் மன திருப்தி அடைவன் எவனுமே கிடையாது. ஐம்பத்தி ஒன்பது வயசுல சொல்றாரு, உலகில் எனக்கு அவ்வளவு சொத்துக்கள் உண்டு, அத்தனை சொத்துக்களும் என் உயிரை காப்பாற்றுவதற்கு போதுமானதாக இல்லை, எனக்கு உடல் நலக்குறைவு. கண்ணில் தண்ணி வர அளவுக்கு யார் சிரிக்கிறானோ அவனுக்கு நோய் நொடியே கிடையாது, ஆஸ்பத்திரி பக்கம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதற்காகத்தான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்வது எப்படின்னு புத்தகம் எழுதினார். முந்தானத்தை நாற்பத்தஞ்சு வயசுல இறந்து போயிட்டார். இதெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற நகைச்சுவையாக இருந்துச்சு. இப்பெல்லாம் யார் சார் சிரிக்கிறா? நாங்களே சொல்லி நாங்களே சிரிச்சிட்டு போக வேண்டியதான். அப்படி பேசாதீங்க, பாசிட்டிவாக பேசுங்க சார். ஆக பட்டை கிளப்புது சார், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுங்க. வாழ்வை வாழ்வது வேறு, வாழ்வை கழிப்பது வேறு. நாங்கள் வாழ்க்கை வாழ்கிறோம், நீங்கள் வாழ்க்கை வீட்டில் இருக்கிறோம் என்பது வேறு, வீட்டில் வசிக்கிறான் என்பது வேறு. இருக்கிறோம்னா சும்மா இருக்கிறோம் அப்படி நினைக்காதீங்க, வாழ்றோம்னு சொல்லி பழங்க. ஆக தினசரி வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, பட்டையை கிளப்பு என்று பேசுறதுக்கு அவங்களும் நிறையா தொலைக்காட்சி நூறு பூ சொல்லுவாங்க, கவிதை சொல்லுவாங்க, பாட்டு சொல்லுவாங்க, வெளியே போய் வரலாம் ஒரு நடுவராண்டு கூட சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கண்டுக்கிற கூடாது. அது மட்டும் இல்லாமல் நிரம்ப தன்னம்பிக்கை பேச்சை வழங்கி வர்றாங்க. பட்டிமன்ற பேச்சாளராக இருபது வருடம் இருக்கக்கூடிய பிக்பாஸ் புகழ் கோயில்பட்டியை சேர்ந்த அன்ன பாரதி அவங்களுக்கு உட்கார். நான் விடிய விடிய அவங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். அதனைத் தொடர்ந்து அந்த ஒரு கைதட்டு யார் தெரியுமா? அவங்க டிரைவர். அதுக்காக போகிற இடத்துக்குலாம் இப்படி நாங்கள் ஆளை கூட்டு வர முடியுமா? அதனால் அங்கங்கே நாங்கள் நிறுத்திருப்போம் ஆளை. ரொம்ப பேலன்ஸிங்காக எல்லாமே இருக்கும்போது அப்படின்னு என் டிரைவர் இங்கிட்டு கைதட்டுவார். இவர் இவரே தட்டிக்கிறோம், ஏன்னா அவர் டிரைவர் கூட்டு வரல. இப்படியெல்லாம் நகைச்சுவை உண்டு. அதனைத் தொடர்ந்து ரொம்ப பேராவூரணி, நீங்களாம் அரு அதிகமாக பரிச்சயமாக ஊராக இருந்தால் கூட நல்லா அருமையாக பேசக்கூடியவங்க. அவங்க வந்து ஒரு Postman சொல்லுவோம், ஆனால் அவங்க போஸ்ட் உமன், அதுவும் பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்ச அஞ்சல் துறையில் ஒரு பெண் வேலை பார்க்குறது. ஆனால் இனிமேல் Postman சொல்லாங்க, போஸ்ட் உமன். நான் அப்பப்போ சொல்லி சந்தோஷப்படுவேன். ஏன் Postman ஆண்கள் அந்த வேலைக்கு போகிறத விட பெண்களை போட்டால் என்ன நல்லதுன்னா, அப்போ தான் உடனே டெலிவரி ஆகும்.
இந்த ஜோக்கு இன்னைக்கு டெலிவரி ஆயிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. நிரம்ப எங்களோடு பல்வேறு நகைச்சுவை சார்ந்த நிகழ்ச்சியெல்லாம் பேசி வெற்றி பெற்ற பேச்சாளராக வலம் வரக்கூடிய பேராவூரணியை சேர்ந்த நீலவேணி அவர்களுக்கு கரகோஷம் கொடுத்து வாழ்த்து. இப்பொழுது பட்டிமன்றத்தை முறையாக தொடங்குகிறோம். ஒரு கல்விக்கூடம். எங்கள் அம்மாலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பேப்பரை அப்படி கால் பட்டுச்சுன்னா பேப்பரை முக்கியக்கூடாப்பா, தொட்டு கும்பிடு அப்படின்னு. எது எடுத்தாலுமே எதுவுமே அதை மிதிச்சோம்னா காணாமல் போயிடும். அப்போ டூலர் நான் எடுக்கணும். எங்க மிதிச்சாத்தானே வண்டி ஸ்டார்ட். ஆ மிதிச்சிடாப்பா, டூலர் காணாமல் போயிடும் சொல்ல முடியுமா? அதே போல் கால் டிக்கெட் கொடுப்பாங்க. முத முத டென்த்து பரீட்சை எழுத போகிறேன் பாட்டின்னு எங்கள் எங்கள் பாட்டிகிட்ட மாரியம்மா பேர் சொன்னேன். அப்படியாப்பா அப்படின்னு சாமியை கும்பிட்டு அதில் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு கால் டிக்கெட்டில் கால் டிக்கெட் தான் இருந்துச்சு, மீதி முக்கால் டிக்கெட்டை காணும். அதில் பார்த்தா அத்தனை குங்குமம் சந்தனம் பூசி நானே டிக்கெட் வாங்கின மாதிரி இருந்தேன். அந்த பொண்ணு இப்படிலாம் நடக்கும். இதெல்லாம் வந்து வரவேற்கிற விஷயம். பாசிட்டிவாக தொடங்குவோம். பிரமாதமாக இருக்கும் தாண்டு சிரித்து மகிழுங்கள். எப்பயுமே நம்ம வந்து நாளைக்கு நல்லா வாழ்ந்துக்கலாம், செட்டில் ஆன பின்னாடி சிரிக்கலாம் அப்படின்னு நினச்சா நம்ம வாழ்க்கை என்றைக்குமே சிரிக்க முடியாது. ஏன்னா செட்டிலாகவே முடியாது. ஏன்னா இப்போ தான் பாசிட்டிவாக பேசுனேன், இவனே நெகட்டிவாக பேசுகிறானே அப்படின்னு நினைக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, உலகில் கோடீஸ்வரன் என்பவனே கிடையாது. ஏனென்றால் எவன் மன திருப்தி அடைகிறானோ அவன்தான் கோடீஸ்வரன். எங்கள் மன திருப்தி அடைவன் எவனுமே கிடையாது. அதனால நாளைக்கு சிரிச்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்காங்க. இன்னைக்கே இந்த நிமிடமே எதுவுமே நிறைவான காணொளி பார்க்குறோம். ஜிம்மில் சார் அவ்வளோ அழகா உடற்பயிற்சி செய்வேன், ஆறு அடி உயரத்தில் அப்படி இருக்கு, குபுன்னு வருது குப்புற விழுந்து டப்புன்னு போயிடுறான். இந்த மாதிரி வீடியோ ஒரு ஆறு ஏழு வீடியோ நான் பார்த்துருக்கேன். அப்போ பார்த்துருக்கீங்களா? உடற்பயிற்சி நல்லதுன்றோம். ட்ரெட்மில்ல கண்டுபிடிச்சவர் நாற்பத்தஞ்சு வயசுல போயிட்டார். அவர் பொருள் அப்படி இருக்கு. ஆக ஆப்பிள் கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? தன்னை நாற்பத்தொம்பது வயசு ஐம்பத்தி ஒன்பது வயசுல சொல்றாரு, உலகில் எனக்கு அவ்வளவு சொத்துகள் உண்டு, அத்தனை சொத்துக்களும் என் உயிரை காப்பாற்றுவதற்கு போதுமானதாக இல்லை, எனக்கு உடல் நலக்குறைவு. சின்ன வயசு எட்டு வயசு பொண்ணுக்கு இதே ஆப்ரேஷன் வரணும். அன்னைக்கு போய் வேலூரில் பார்க்குறேன், சின்ன சின்னது கூட டயாலிசிஸ் நடக்குது. அப்படி எது நிரந்தரம் இல்லான்னும் போது இருக்கிறதுலே ரொம்ப ஆரோக்கியமானது மென்மையான ஒரு புத்தகத்தை வாசிப்பது, அந்த புத்தகத்தோடு பேசுவதற்கு சமம். ஒரு நல்ல மெல்லிசான இசையை கேட்பது நம்மளுக்கு மன இறுக்கத்தை தளர்த்து மன நிம்மதியை தருகிறது. இதை விட சிறந்தது உடல் குலுங்கி நீங்கள் சிரித்து கண்ணில் தண்ணி வர அளவுக்கு யார் சிரிக்கிறானோ அவனுக்கு நோய் நொடியே கிடையாது, ஆஸ்பத்திரி பக்கம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதற்காகத்தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம போய் சொல்லுவோம். நானே ஒரு டாக்டரை போய், டாக்டர் வலது காது சரியாக கேட்கவே மாட்டேன் டாக்டர் அப்படின்னு, நெஞ்சு வலி சரியாயிரும் அப்படின்றார். அவருக்கு இடது காது கேட்கல. நான் அப்புறம் மிஷினை மாட்டி விட்டு, டாக்டர் காது சரியா கேட்க மாட்டேனுது அப்படின்னு, பக்கத்தில் உட்காருங்க, என்ன வயசு அப்படின்னார். நாற்பத்தி மூணு சார்.
நாற்பத்தி மூணு வருஷமா நீங்கள் சொல்லி கேட்காத காது நாற்பத்தஞ்சு செகண்டுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லியா கேட்க போகுது? வாங்க ஒரு ஃபில்டர் காப்பி சாப்பிடணும்னு சொல்லி என் காசுலேயே காப்பி சாப்பிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டார் சார்.